தென்னை மரத்தினுடைய ஆயுள் காலம் மேடம், மனிதனுக்கு ஆயுள் காலம் நூறு, தென்னை மரத்தினுடைய ஆயுள் காலம் நூறு. அது குட்டையாக இருந்தாலும் சரி, நெட்டையாக இருந்தாலும் சரி. இதை மாதிரி தலை சிறுத்த மரம், எப்படிப்பட்ட மரங்களை ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணன்னு கேட்டிருக்கீங்க மேடம்.
ஆமா. ஆமா.
இதை மாதிரி மட்டையிலுடைய லென்த்து நாற்பது வருஷத்துக்கு பிறகு குறைஞ்சா இந்த மர மரம் வந்து மேற்கு கடற்கரை ஒரு நெட்டையில ஈத்தாமொழி. நாற்பது வருஷத்துக்கு மேல தென்னை மரம் தலை சிறுத்தா கண்டிப்பா நீங்க ரிமூவ் பண்ணி தான் ஆகணும். அதை ரெஜுவினேட் பண்ண முடியாது.
ஆ.
ஆமையா, கண்ணு மரமா இருந்தா அப்ப இதே மாதிரிப்பட்ட தலை சிறுத்த மரங்களை கண்டிப்பாக நீங்க அப்புறப்படுத்தி தான் ஆகணும். மட்டையினுடைய லென்த் குறைஞ்சிருக்கு பாருங்க, குறைஞ்சுக்கிட்டே போதா. இதுக்கு பேர் வந்து பென்சில் பாயிண்ட் டிசீஸ்ன்னு சொல்றது மேடம். அப்ப இதுல இந்த மரத்தை எடுத்துடணும்.